கருப்பசாமிக்கு என்ன ஆடை அணிவிக்கிறது? அதாவது நான் வந்து பூஜை பண்ணுறேங்க, நான் வந்து பூசாரியாக இருக்கேன் அண்ணன் கருப்பண்ணசாமிக்கு, இல்லை நான் பூஜை பண்ண போகிறேன், இல்லைன்னா நான் கருப்பண்ணசாமியை சுமக்கிற ஒரு மருளாடி, நான் என்ன விதமான ஆடைகள் அணிஞ்சால் இந்த கருப்பண்ணசாமிக்கு பிடிக்கும், இல்லை என்ன விதமான ஆடைகள் வந்து கருப்பண்ணசாமிக்கு கொடுத்தா அது கருப்பண்ணசாமிக்கு பிடிக்கும். அதாவது கருப்பண்ணசாமிங்கிறவர் அந்த காலத்தில் நம்மோட ஒரு வாழ்ந்த ஒரு மனிதர் போல தான். நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அப்பா அம்மா, என்ன ஒரு அப்பாவுக்கு நம்ம என்ன கொடுப்போம்? அதாவது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை. அதாவது அந்த காலத்து ஆளுங்களுக்கு ஃபுல்லாமே அதுதான் பயன்படுத்தியிருக்காங்க. முதல்ல அந்த ஆடை அவருக்கு கருப்பண்ணசாமியை பொறுத்தளவில் வெள்ளை வேட்டி, நல்ல பட்டு வேட்டி, வெள்ளை வேட்டியும் அவருக்கு துண்டு, சிவப்பு துண்டு கொடுக்கலாம், வெள்ளை துண்டும் கொடுக்கலாம். வெள்ளை துண்டில் வந்து நம்ம தலப்பா கட்டுறதுல கலர் வந்து மாறி இருக்கும். அதாவது நிறம் வந்து பல நிறங்கள் இருக்கும். அந்த மாதிரி நிறத்துடைய துண்டு அந்த மாதிரியும் கருப்பண்ணசாமிக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். அதோட வந்து நம்ம ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொருத்தவங்க வந்து கருப்பண்ணசாமி வந்து அந்த அவங்க கற்பனையில் வந்து பார்த்துக்கிட்டு கருப்பண்ணசாமிக்கு வந்து ஊதால வந்து ஆடை கட்டுறது, வான ஊதா கலரில் ஆடை கட்டுவாங்க. அப்புறம் வந்து கருப்பு கலரில் இந்த மலேசியா அந்த சைட்லாம் பார்த்தோம்னா அந்த பக்கம் உள்ளவங்க ஃபுல்லாக கருப்பண்ணசாமியை என்ன அகோர ரூபத்தில் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருக்கிறவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுல கருப்பண்ணசாமி இருக்கிற ரூபம் வந்து ஒரு கையில் கதை, வலது கையில் வீச்சருவா, இடது கையில் பொந்தந்தடி, அப்புறம் இடுப்பில் வந்து நம்ம கருப்பண்ணசாமிக்கு வந்து இது கத்தி, இடவாள் சொறி இருப்பார். அப்புறம் கருங்கச்சை, நம்ம கருங்கச்சை தான் பயன்படுத்துவோம். அதாவது மரலாடுனாலே கருங்கச்சை தான் பயன்படுத்துவோம். அது வந்து கச்சை, கச்சைனாலே கருங்கச்சை. அதனால கருப்பு ஆடை வந்து உடுத்துறது கருப்பண்ணசாமியை சுமக்கிற நீங்கள் வந்து கருப்பு ஆடை உடுத்துறது வந்து நல்லது. உங்கள் குலசாமி கருப்பண்ணசாமினா அந்த கருப்பு ஆடை உடுத்தலாம். அதே மாதிரி சிலையை பொறுத்து இருக்குது. நம்ம கருப்பு சிலையில வந்து கருப்பாடை உடுத்தினோம்னா அந்த இது தெரியாது, நம்மளுக்கு உள்ள வேறுபாடுகள் இருக்காது. அதே ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை துண்டு வச்சு பாருங்கள், அதுக்கு உண்டான அம்சம் வந்து அந்த கருப்பண்ணசாமி சிலைக்கு வந்து கிடைக்கும். அடுத்து கருப்பண்ணசாமிக்கு எந்த மாதிரி பூஜை பண்ணலாம்? நீங்கள் ஒரு மரலாடியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு கோவில் பூசாரியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து கருப்பசாமியோட பக்தனாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, பூஜைன்னு பொறுத்தளவில் கருப்பண்ணசாமிக்கு மொதல் பூஜை வந்து பொங்கல் தான். அதாவது சைவ படையல் தான். பொங்கல் வச்சு பழம் படைச்சு வணங்குறது தான் கருப்பண்ணசாமியோட பூஜை. அதுக்கப்புறம் தான் கிடா வெட்டு, ரத்தப்பள்ளி பூஜை, அந்த மாதிரி நம்மளோட தேவைக்காக நம்ம வந்து கருப்பண்ணசாமியை, நம்ம சாமியை நமக்கு உண்டான பூஜைகளை கொடுத்து நம்ம நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டோம். நம்ம பழக்கத்துக்கு சாமியை கொண்டு வந்திருக்கோம். அதனால நமக்கு தெரிஞ்ச நம்மளோட பழகுன அந்த சாமிக்கு நமக்கு உண்டான பொருளையே பூஜையாக கொடுத்து நம்ம கொண்டாடுறதான் இந்த கிடா வெட்டு பூஜை, பலியிடுதல். இதை பற்றி நான் முன்னக்கூடியே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், பலியிடுதல்னா என்னென்னு. அது யாரும் பார்க்கலைன்னா போய் பாருங்கள். அந்த வீடியோ பலியிடுதல்னா என்னன்னு போட்டிருக்கேன், எதுக்காக பலியிடுறோம் அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி பலியிடுறது வந்து கருப்பண்ணசாமிக்கு வந்து அடுத்தடுத்து வரும்போது கருப்பண்ணசாமி வந்து ரத்தம் குடிக்கிற சாமி அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கருப்பண்ணசாமியை பொறுத்தளவில் இப்போ சுடலமாட சாமினா அது எப்படி வேட்டைக்கு போதோ அந்த மாதிரி கருப்பண்ணசாமியும் வேட்டைக்கு போகிறவர் தான். ஆனால் வேட்டைக்கு போகிறாருன்னா அவர் வந்து மயான வேட்டைக்கு போகிறவர். இவர் வந்து தீய சக்திகளை விரட்டி நல்வழிப்படுத்தி நேர்வழிப்படுத்தி அதற்கு பாரி வேட்டை என்று பெயர். பாரி வேட்டை ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. மதுரை மாவட்டத்தில் வந்து அது வந்து முயல்களை வேட்டையாடி இல்லை மான்களை வேட்டையாடுற ஒரு இதாக வச்சுருக்காங்க. குலதெய்வங்களை பொறுத்தவரை தெய்வங்களை பொறுத்தளவில் பாரி வேட்டை என்பது அது வந்து ஒரு இடத்த வந்து நல்வழிப்படுத்துறது, ஒரு காட்டை வந்து நல்வழிக்கு கொண்டு வர்றது, ஒரு இனத்தோட தலைவன் தன் இனத்தை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காண்டி இந்த பாரி வேட்டைங்கிற ஒன்றை வந்து உருவாக்கி வச்சு தன்னோட எல்லைக்குட்பட்ட பகுதிகளுக்கு வேட்டைக்கு சென்று அங்கு இருக்கும் தீயவைகளை கொன்று நல்லவற்றை வாழ வைப்பதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பாரி வேட்டை. இதற்கு பாரி வேட்டைனா என்ன, அது எங்கள் கோயில் எப்படி நடந்துச்சுன்னா அதை பற்றியும் எங்கள் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் பாரி வேட்டையை பற்றி அடுத்த வீடியோவில் இன்னமும் தெளிவாக பாரி வேட்டைன்னா என்ன, மாசி கலரினா என்ன, அதை பற்றி இன்னொரு வீடியோவில் போடுறேன். அடுத்து கருப்பண்ணசாமிக்கு என்ன பிடிக்கும், கருப்பண்ணசாமிக்கு பிடிக்க பொறுத்தவரை நீங்கள் என்ன கொடுத்தாலும் கருப்பண்ணசாமிக்கு பிடிக்கும். அதாவது அவருக்கு முதல்ல உங்களை பிடிக்கும், அடுத்து அவருக்கு என்ன பிடிக்கும், தன் வணங்குற பக்தன் தன் மேலே இவ்வளோ அன்பு கொண்டிருக்கான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அதான் முதல்ல. ஒரு நாள் ஒரு பிள்ளை வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து என்னதான் ஒரு பெரிய பெரிய பொருட்களை என்னதான் வாங்கிட்டு போனாலும் உங்களுக்கு பிடிச்சதே வாங்கிட்டு போனாலும் அந்த அம்மாவுக்கு முக்கியம் வந்து அந்த பிள்ளை தான். அந்த மாதிரி நம்ம கருப்பண்ணசாமிக்கு நீங்கள் என்ன வேணால் வாங்கிட்டு போகலாம். நீங்கள் ஒரு கிலோவில் நகையே வாங்கிட்டு போங்களேன், கருப்பண்ணசாமிக்கு அது பிடிக்காது. அவரை மனசால யார் நினைக்கிறாங்களோ அவரைத்தான் முதல்ல பிடிக்கும். சரி அதெல்லாம் விடுங்க, எனக்கு கருப்பண்ணசாமிக்கு வந்து என்ன பூஜை வச்சா என்கிட்ட வந்து வேகமாக வந்து பேசுவார் அப்படின்னு பொறுத்தவரை வாய்ப்புட்டு திறக்கிறதுக்கு பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இன்னொரு பூஜை கருப்பண்ணசாமிக்கு வந்து படையல் மாதிரி என்ன போடலாம் அப்படின்னா, தயிர் சாதம் கிண்டி 10 சிவனடியார்களுக்கு தயிர் சாதம் கிண்டி கொடுங்க. 11 சிவனடியார்கள் இல்லைன்னா 21 சிவனடியார்களுக்கு தயிர் சாதத்தை கிண்டி கொடுத்தீங்கன்னா, தயிர் சாதம் வந்து கருப்பண்ணசாமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. அதை கொடுத்தீங்கன்னா கருப்பண்ணசாமி வேகமாக, அதாவது சீக்கிரம் வாய்ப்புட்டு திறந்து உங்கள்கிட்ட வந்து அருள்வாக்கு சொல்லுவார். அதே மாதிரி போதை வஸ்துக்கள் கருப்பண்ணசாமி பொறுத்தளவில் அந்த காலத்தில் கல், சாராயம், பட்டை சாராயம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சுருட்டு, மாமிச படையல். இப்போ நம்மளுக்கு வந்து சுருட்டு இருக்குது, சாராயத்துக்கு பதிலாக இப்போ எல்லாருமே நம்ம தெரியும் மதுபானங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அதை வந்து கருப்பண்ணசாமிக்கு படைச்சாலே இப்போ வந்து அவர் ஏற்றுக்கிறாரு. இதில் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி அவர் வந்து அதை நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுருங்க ஃபுல்லுங்க அப்படின்னு அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா கருப்பண்ணசாமி வந்து நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, பல நாடுகளில் இருக்குது, பல மாவட்டங்களில் இருக்குது, பல நாடுகள் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க கருப்பண்ணசாமியை. ஜப்பான்லேயே ஒரு கருப்பண்ணசாமி ஆடி ஒருத்தர் வாக்கு சொல்கிறாரு தமிழில். அந்த மாதிரி வீடியோ கூட ரிலீஸ் ஆகிருந்துச்சு இணையதளத்தில், எல்லாருமே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி போயிருச்சு. அதனால் கருப்பண்ணசாமி பொறுத்தளவில் அவருக்கு 6 மொழிகள் தெரிந்திருக்கும். அவருக்கு வந்து எல்லா மொழியுமே பேசுவார். தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இப்படி ஐந்துக்கு மேற்பட்ட மொழிகள் நிறையா பேசுவார். அங்கே இப்போ மலையாளம் இது மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மாதிரி பேசுவார், மலையாளத்தில் பேசுவார். மலையாள கருப்பண்ணசாமின்னு இருக்கார், அவர் மலையாளம் கலந்த தமிழில் பேசுவார். ராஜ கருப்பண்ணசாமின்னு இருக்கார், அவர் மலையாளத்தில் பேசுவார். ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு மாதிரி. இந்த விநாயகபுரம் கருப்பசாமி அருள்வாக்கில் போய் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து வர்றவங்களுக்கு அந்த சாமி வந்து ஆந்திர மொழியில் அங்கே உள்ள என்ன மொழி பேசுகிறாங்களோ அந்த மொழியிலேயே அந்த கருப்பண்ணசாமி அருள்வாக்கு கொடுக்குது. இது ஒரு அற்புதமான நிகழ்வு. நான் போன வருடம் இந்த நிகழ்ச்சியை பார்த்தேன். விநாயகபுரம் கருப்பசாமி கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. சேத்தியாத்தோப்பு விநாயகபுரம் கருப்பசாமின்னு ஆறுமுக சுவாமிகள் நடத்துகின்ற அருள்வாக்கு சித்தர் பீடம். அங்கே வந்து நான் பார்த்த ஒன்று. அங்கேருந்து ஒருத்தவர் ஆந்திராவிலேருந்து வராரு, ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரு. அவருக்கு வந்து இந்த கருப்பண்ணசாமி அருள்வாக்கு அவர் மொழியிலேயே சொல்லுது, தெலுங்குலேயே சொல்லுது. இது என்னால் அப்படியே பிரமிச்சு போன ஒன்று. அவர்கிட்ட அந்த தெலுங்குல சொல்லவும் அவருக்கு வந்து தமிழில் சொல்லவும் அவருக்கு யாருன்னு தெரியல, எப்படி போவாருன்னு கூட தெரியல. ஆனால் அப்புறம் அவர் மலையாளத்தில் அந்த தெலுங்குல சொல்லி கூப்பிடவும் அவர் வேகமாக ஓடி போகிறாரு. அவர் நெஞ்சு மேலே காலை வச்சுக்கிட்டு இனி உன் கூடயே நான் வருவேன்னு சொல்லி அவருக்கு வந்து வாக்கு வந்து அந்த தெலுங்குல கொடுத்துருக்கு. இது வந்து பிரமிக்க வச்ச ஒன்று. அதுபோல் கருப்பண்ணசாமிக்கு இப்படிப்பட்ட மொழிகளும் தெரியும். அதனால் கருப்பண்ணசாமிக்கு வந்து எல்லா வகையான பூஜைகள், எல்லா வகையான இது நடந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு தன்னோட போத வஸ்துவை நான் தன் பேரை சொல்லி இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவருக்கு அவ்வளோ போத வஸ்துக்கள் இருக்குது. அதெல்லாம் கருப்பண்ணசாமியை பொறுத்தளவில் உங்களால் முடிஞ்சதை அவருக்கு படைச்சி வணங்கிட்டாலே போதும். என்னால் இதுதான் முடியும் அதான் முடியும்னா அதை நீங்கள் படைங்க, அதுவே போதும், உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். நன்றி, வணக்கம். மேலும் எதுவும் தகவல்களுக்கு கீழே கமெண்ட் செய்யுங்க. ஏன்னா கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா ஏன்னா ஃபுல் வீடியோ யாருமே பார்க்க மாட்டீங்க. ஃபுல் வீடியோ பார்த்த யாராக இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து மேற்கொண்டு தகவல் கருப்பண்ணசாமியை பற்றி என்ன தெரியணும்னாலும் கமெண்ட் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு உண்டான பதில்கள் வீடியோவாக அப்லோட் செய்யப்படும். நன்றி, வணக்கம்.